வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் சொல்ற ஒரு மிகப்பெரிய ஆலோசனை அப்படிதான். உங்க அம்மா அப்பாவை யாரு முன்னாடியும் கை கட்டி நிக்கிறதுக்கு நீங்க வைக்கவே கூடாது, விடவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். உங்க அப்பா உங்களால உங்க அப்பா கண்ணீர் வடிக்க கூடாது. உங்களால ஒரு அம்மா கண்ணீர் வடிக்க கூடாது. உங்களுக்காக உங்க அப்பா யார்ட்டையும் திட்டு வாங்கக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்க உங்க அம்மா அப்பாவை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வைக்கிறது மாதிரி ஒரு அவமானம் வேற எதுவுமே இல்லை. உங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற பரிசு இதுவா? இதுவா உங்க பரிசு? சில பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசித்து காதலிச்ச உடனே அவனை அடையணும்னு, அந்த பையனை கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்றக்காக போய் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைஞ்சிடறாங்க. உடனே போலீஸ்காரர் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிடுறாங்க. சில அம்மா அப்பா வெட்கப்பட்டு போய் நிற்கிறாங்க. போயிட்டு நிறைய அம்மா அப்பா எழுதியே கொடுத்துட்டு வருவாங்க. இவன் எனக்கு பிள்ளையே இல்லை, இவன் எனக்கு பையனே இல்லை, நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு 2-3 வருஷம் தாண்டதுக்கு அப்புறம் திருப்பி என்னதான் இருந்தாலும் பிள்ளை இல்லை. பாத்தீங்கன்னா இந்த அப்பா திருப்பி அந்த பிள்ளைய பையனை அப்படி சேர்த்துக்கிடுவாரு. அப்போ உங்க அம்மா அப்பாவை நீங்க அவமானப்படுத்தலாமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழலாமா? தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. உங்களால உங்க அம்மா அப்பா வருத்தப்படவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். நானும் என்னுடைய அம்மாவையும் எங்க அப்பாவையும் ஒரு நாள் கூட கண்ணீர் வடிக்க வச்சதே இல்லை. என்னைக்கும் எங்க அம்மா அப்பாவை சந்தோஷம் தான் படுத்தியிருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் என்னை நன்றாக கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களால உங்க அம்மா அப்பா என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க? கண்ணீர் வடிக்க கூடாது. அதுல கர்த்தருடைய சித்தம் அதிகமாக அடங்கி இருக்கும். நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஒருவேளை உங்களுடைய தகப்பனார் தாயார் ரட்சிக்கப்படாதவராக இருந்தால் ஆண்டவரே மாற்றுவார். ஆண்டவரால முடியாதது ஒன்றும் இல்லை. ஆண்டவரே அந்த வழிகளை கர்த்தர் வந்து உண்டு பண்ணுவார். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க பாஸ்டர் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நபர்கள். அவர்களை எப்பவுமே என்ன பண்ணிக்கணும்னா அவங்க மனசார உங்களை ஆசீர்வதிக்கணும். கடினமா ஆசீர்வதிக்க கூடாது. உங்களை வருத்தத்தோட ஆசீர்வதிக்க கூடாது. ஊழியக்காரர்கள் வந்து சில நேரங்கள்ல வந்து அவங்க சபிக்க மாட்டாங்க. நல்ல ஊழியக்காரங்க சபிக்க மாட்டாங்க, ஆசீர்வதிக்க தான் செய்வாங்க. ஆனா சில ஊழியக்காரங்க எப்படி ஆசீர்வதிப்பாங்க? வருத்தத்தோட ஆசீர்வதிச்சிருவாங்க. அவங்களுக்கு பிடிக்கும். ஆனாலும் என்ன பண்ணணும்னா வருத்தமா, சரி வேற வழி இல்லையே, உன்னை ஆசீர்வதிச்சு தான் ஆகணும் நான் அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளோ அவ்வளோ வேதனை இருக்கும். அவன் பண்ண தீமை, அவங்க பண்ண கஷ்டம் அவ்வளோ இருக்கும். அதனால சரி உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக உங்களை நடத்துகிறவர்கள் வந்து உங்களை வந்து எப்படி ஆசீர்வதிக்கணும்னா மனசார ஆசீர்வதிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க.